முழு உடல் கலைஞரின் இரண்டாவது அத்தியாயமாய் வாழும் எங்களது கழகத் தலைவர் தளபதி அவர்களின் ஆசி பெற்ற இளைஞரணி வேட்பாளராக என்னை தருமபுரி நாடாளுமன்ற உறுப்பினராக இன்று வேட்புமனுவை நான் தோழமை கட்சிகளின் ஆதரவோடு இன்று வேட்புமனுவை ஆட்சியர் அலுவலகத்தில் தாக்கல் செய்துள்ளேன். எங்கள் கலைஞர் அவர்கள் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த கண்ணியம், கடமை, கட்டுப்பாடு என்ற இந்த கோட்பாடில்தான் எங்களுடைய பிரச்சாரம் இருக்கும். நாங்கள் கலைஞரின் சாதனைகளை மட்டுமே சொல்லி எங்களுக்கு வாக்கு சேகரிக்க அளவுக்கு எங்களுக்கு நாகரிகமும் திமுகவின் பரம்பரையில் உள்ள அந்த கோட்பாடையும் நாங்கள் கடைபிடிப்போம் என்று உறுதியுடன் நம்புகிறேன். நான் உறுதியளிக்கிறேன்.
உங்களோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குங்க?
நான் மிக கடுமையாக போராடுவேன். வெற்றிக்கான முழு முயற்சியும் நான் ஈடுபட்டு வெற்றியை கழக தலைவர் என்னை நம்பி கொடுத்திருக்கும் இந்த பொறுப்பினை நான் வெற்றியுடன் அவர் கழகத்திற்கு நான் சமர்ப்பிப்பேன் என்று உறுதியளிக்கிறேன்.
சார், என்ன வாக்குறுதி தர்றீங்க தருமபுரி மாவட்ட மக்களுக்கு? நீங்க வெற்றி பெற்றா எந்த திட்டங்களை கொண்டு வர்றீங்க? ஏதாவது வாக்குறுதி தர்றீங்களா?
ஏற்கனவே தேர்தல் அறிக்கையில் எங்கள் தலைவர் தளபதி அவர்கள் மிக விரிவாக ஒரு தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். அது இல்லாமல் சுகாதாரம், கல்வி மற்றும் விவசாயத்துக்கு என்னுடைய முதல் முன்னுரிமை அளிக்கப்படும். வேலைவாய்ப்புகள், சிப்காட்டுக்கான இளைஞர்களுக்கான வாய்ப்புகள் அளிக்கப்படும். பள்ளிக்கூடங்களில் உள்ள அரசாங்க பள்ளிக்கூடம், பிரைமரி, எலிமெண்ட்ரி மற்றும் ஹையர் செகண்டரி உள்ள அனைத்து பள்ளிக்கூடங்களுக்கும் மிக நவீன சுகாதாரமான கழிப்பறைகள் வசதி செய்து தரப்படும். பெண் குழந்தைகள் அதிகமாக இங்கே பள்ளிக்கு செல்வதில்லை. ஏனென்றால் மாதவிடாய் அதுபோல் சில பிரச்சனைகள் உள்ளது. எல்லா அரசாங்க பள்ளிகளிலும் ஃப்ரீ சானிட்டரி டிஸ்பென்சர் வைக்கப்படும். அதே போல் ஃப்ரீ சானிட்டரி பேட்ச் அவர்களுக்கு இலவசமாக வழங்கப்படும். ஒகேனக்கல் ஒரு மிக உலகம் தரம் சாய்ந்த ஒரு சுற்றுலா தலமாக மாற்றப்படும் என்று உறுதியளிக்கிறேன். அதேபோல் எண்ணெய்க்கால் கால்வாய் திட்டம், அதுக்கும் முன்னுரிமை அளிக்கப்படும். ஏற்கனவே எங்கள் தலைவர் அவர்கள் இங்கே தேர்தல் பரப்புரை செய்யும் பொழுது அதற்கு உறுதி அளித்திருக்கிறார். அந்த தண்ணி வந்தால் அந்த பகுதி மக்களுக்கு குடிநீர், அடிமட்ட குடிநீர் ஏறும். அதே போல் விவசாயத்துக்கு அது பயன்படும். நாங்கள் எது செய்தாலும் will do inclusive politics. அதாவது லோக்கல் இருக்கும் மக்களை சேர்ந்துதான் எங்கள் ஒகேனக்கல் ஒரு சுற்றுலாத்தலம் என்றால் அதில் ஒரு 70% அந்த பகுதி உள்ள மக்களுக்கான வேலை வாய்ப்பை கொடுத்து அப்படிதான் நாங்கள் செய்வோம். So we are interested in doing inclusive politics with local people. அதுதான் எங்களோட மேல் முக்கியமான இதாக இருக்கும். அதே போல் ஒகேனக்கல்லிலிருந்து தருமபுரிக்கு 4 வழி சாலை அமைப்பதற்கு எங்கள் தலைவரிடம் கோரிக்கை வைப்போம். சித்தேரி மலை மற்றும் வத்தல் மலையில் உள்ள மலைவாழ் மக்களுக்கு அவர்களுக்கு விவசாயம், அவர்கள் தொழில் சார்ந்த இதற்காக தொழிற்பேட்டை அமைக்கப்படும். அதே போல் இப்பொழுதெல்லாம் பேன் பிளாஸ்டிக் என்று வந்துவிட்டது. பயோடிகிரேடபிள் கிரீன் ப்ராஜெக்ட்ஸ்க்காக ஒரு தொழிற்பேட்டை அமைக்கப்படும், சிப்காட் அமைக்கப்படும். ரயில் திட்டம் எங்கள் முன்னாள் நாடாளுமன்ற வேட்பாளர் எங்கள் கட்சியை சார்ந்தவர் தமிழ்ச்செல்வன் கொண்டு வந்த அந்த ரயில் திட்டத்தை விரிவாக செயல்படுத்த திட்டமிடுவோம். அதேபோல் இராணுவ ஆராய்ச்சி மையம், இதுபோல் பல திட்டங்கள் இருக்கிறது. இதை நாங்கள் செயல்படுத்துவோம்.
மக்களிடையே உங்களோட எதிர்பார்ப்பு எப்படி இருக்கு
கண்ணனா கொஞ்சம் ஒதுங்கி நில்லு. தலை மணி.
உங்க பிரச்சாரத்துல?
என்னுடைய தாத்தா TN Vadivel அவர்களின் பேரனான என்னை மக்கள் மிக எழுச்சியுடன் வரவேற்கிறார்கள். அதை கண்டு நாங்கள் மெத்தனம் அடைய மாட்டோம். நாங்கள் மிகவும் கடினமாக உழைப்போம். அதே போல் உள்ளூர் வேட்பாளர் என்ற ஒரு கனெக்டிவிட்டி மக்களிடம் எங்களுக்கு இருக்கிறது. மற்றவர்கள் வெளியூர் வேட்பாளர் என்று அந்த ஒரு கோணத்தில் நாங்கள் எங்கள் தேர்தல் பரப்புரையை எடுத்துச் செல்வோம்.
இப்போ பாமக தரப்புல வந்து ஸ்டார் வேட்பாளர் இங்க வந்து தொகுதியில நின்று இருக்காங்க. உங்களுக்கு வந்து போட்டியை சமாளிக்கக்கூடிய விஷயம் உங்களுக்கு எப்படி பாக்குறீங்க நீங்க?
மக்களுடன் ஆதரவு இருக்கும் பொழுது தருமபுரி மக்களை நான் எனது சொந்தங்களும் ரத்தமுமாக தான் நான் பார்க்கிறேன்.
வின் நியூஸ் ஸ்லோ கீழே இருக்குங்க.
அவரிடம் இல்லாத மிகப்பெரிய சொத்து என்னிடம் அதுதான் என்று தருமபுரி மக்கள் என்னை கைவிட மாட்டார்கள். ஒரு மண்ணின் மைந்தனான என்னை தேர்ந்தெடுப்பார்கள் என்று உறுதியுடன் நம்புகிறேன்.
இப்போ பாமக வேட்பாளர் வந்து உங்களை கேட்டுங்கிறாரு, டிஎம்கேல நிற்கிறவர் வந்து தருமபுரி பற்றி அவருக்கு என்ன தெரியும், வளர்ச்சி பணிகள் பற்றி என்ன தெரியும்னு சொல்லி கேட்டுங்கிறாரு.
எந்த தொகுதி பக்கமே போகாத ஆளு
எப்படி இப்போ வந்து தேர்தல் இது பண்ண போறாரு?
அதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
நீங்க மண்ணின் மைந்தன்னா ஒரு மைந்தனர்.
கண்ணா டவுன் பண்ண.
அதற்கான பதிலை நான் இங்கே கூறவில்லை. தேர்தல் முடிவு வரும்போது உங்களுக்கு அதற்கான பதில் உங்களுக்கு கிடைக்கும்.